ஸோ அதுக்கு அடுத்து பதிமூணாவது question, what are the key stages involved in the formulation and enactment of the union budget in India? இந்தியாவில் மத்திய நிதிநிலை அறிக்கையை தயாரித்து அமல்படுத்துவதில் உள்ள முக்கிய கட்டங்கள் யாவை? வந்து இது அப்படியே கேள்வியா கேட்பாங்க அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. ஸோ பட்ஜெட் அப்படின்றது என்னென்ன ஸ்டேஜஸ்லாம் இருக்கு வந்து இப்போ ஃபினான்ஸ் மினிஸ்டர் வந்து மத்திய பட்ஜெட் வந்து தாக்கல் பண்றாங்க. ஸ்டேட்ல இருக்க ஃபினான்ஸ் மினிஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா மாநில பட்ஜெட்டை தாக்கல் பண்றாங்க. அதுல என்னென்ன கட்டங்கள்லாம் அடுத்தடுத்த கட்டமா போகுது அப்படின்றத பத்தி தெளிவா படிக்க போறோம். நீங்க கான்ஸ்டியூஷன்ல பார்லிமெண்ட்ல பட்ஜெட் அப்படின்றது உங்களுக்கு கிளாஸ்ல நடத்துவாங்க. ஸோ அந்த கிளா அங்க நடத்தும் போதும் உங்களுக்கு இதே தான் வரப்போகுது. ஸோ இப்போ நீங்க இங்க நோட்ஸ் எடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்க அங்க ஸ்கிப் கூட பண்ணிடலாம். ஸ்கிப் பண்ணிட்டு இந்த இடத்துல இந்த மாதிரி கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ல வந்து டெய்லி டெஸ்ட்ல வீக்லி டெஸ்ட்ல வந்து எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நோட் நோட்ஸ் கூட நீங்க பண்ணிக்கலாம் வந்து. ஸோ அப்போ பட்ஜெட் அப்படின்றது வந்து என்னன்னா friend, annual financial statement. Budget என்ற வார்த்தை நம்ம கான்ஸ்டியூஷன் எங்கேயுமே கிடையாது வந்து. ஸோ அப்போ நம்ம அந்த அந்த பட்ஜெட் வார்த்தைக்கு போல என்ன வார்த்தையை வந்து நம்ம கான்ஸ்டியூஷன் யூஸ் பண்றோம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஆனுவல் ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு பார்க்குறோம் வந்து. Presented by the government of India that outlines estimate of revenues வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ நமக்கு வருமானம் வரும் இந்த ஃபினான்ஷியல் இயர்ல அப்படி பார்க்குறோம். இப்போ எக்ஸாம்பிள் வந்து லாஸ்ட் பட் ஃபினான்ஷியல் இயர் அப்படின்னு பார்க்கும்போது வந்து நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இது எப்படி ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா இது வந்து ஏப்ரல் ஒன்னுல ஸ்டார்ட் ஆகும் ஃப்ரெண்ட் வந்து. ஸோ ஏப்ரல் ஒன்னுல ஸ்டார்ட் ஆயிட்டு அதே வந்து முடியறது எப்போ முடியும் அப்படின்னா மார்ச் தேர்ட்டி ஃபர்ஸ்ட்ல முடியும் வந்து. ஸோ அப்போ மார்ச் தேர்ட்டி ஃபர்ஸ்ட். ஸோ அப்போ ஏப்ரல் ஒன்னுல ஆரம்பிச்சு மார்ச் தேர்ட்டி ஃபர்ஸ்ட்ல வந்து முடியுது ஃபினான்ஷியல் இயர் அப்படிங்களா. ஆனால் பட்ஜெட் அப்படின்றது இதுக்கு முன்னாடியே பண்ண கொண்டு வந்துருவாங்க. இப்போ பிப்ரவரியில பட்ஜெட் போட்டுருவாங்க. அப்போ பிப்ரவரி ஃபுல்லா ஒரு மாசம் இருக்கு, அடுத்து மார்ச் மாசம் ஃபுல்லா ரெண்டு மாசம் இருக்கு. அப்போ பத்து மாசம் மட்டும்தான் கவர்மெண்ட் கிட்ட டேட்டா இருக்கும். அப்போ அதனால என்ன பண்றாங்கன்னா எஸ்டிமேட்டட் ரெவன்யூஸ் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் இயர் அப்படின்றதையும் சொல்லுவாங்க. அதே மாதிரி சரி எஸ்டிமேட்டட் ரெவன்யூ அப்படின்னும் போது வந்து பாத்தீங்கன்னா அடுத்த ஃபினான்ஷியல் இயர் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இதுக்கு அடுத்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுல தான் பட்ஜெட் வந்து தாக்கல் பண்ணுவாங்க. தாக்கல் பண்றது எந்த வருஷத்துக்கானது அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஸோ ஏப்ரல் வந்து ஒண்ணுல இருந்து ஆரம்பிச்சு அதே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் முப்பத்தி ஒன்னு. ஸோ அதுக்கான பட்ஜெட் தான் வந்து போடுறது. ஸோ அப்படி போடும்போது அந்த பட்ஜெட்ல வந்து எஸ்டிமேட்டட் ரெவன்யூ அப்படின்றது என்னன்னா இந்த ஃபினான்சியல் இயருக்கான எஸ்டிமேட்டட் ரெவன்யூ என்ன அப்படின்றத இந்த ஃபினான்சியல் இயரோட முடிவுல வந்து சொல்லுவாங்க வந்து. ஸோ அதான் estimated revenue and expenditure for the upcoming financial year வந்து. ஸோ அப்போ அப்கமிங் ஃபினான்சியல் இயர்ல எவ்வளோ எக்ஸ்பெண்டிச்சர் இருக்கும் அப்படின்றது வந்து சொல்றது வந்து. ஸோ அப்படி பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஃபிக்ஸ் பண்றது ஒரு ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் வந்து எவ்வளோ ரெவன்யூ நமக்கு வந்தது வந்து எவ்வளோ செலவு வந்து, அப்புறம் அப்கமிங் ஃபினான்சியல் இயர் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வருமானம் நமக்கு வரப்போகுது வந்து எவ்வளோ செலவு அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா சொல்றதுதான் பட்ஜெட். அப்போ ரெண்டு ஃபினான்சியல் இயர் பத்தியும் டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அப்போ இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, அடுத்த வருஷம் எப்படி இருக்க போகுது வந்து அப்படின்றத சொல்லக்கூடியது budget. It is formulation and enactment of involve several constitutional and procedural stages to ensure the transparency, accountability and parliamentary oversight அப்படிங்கிறோம். ஸோ அப்போ நம்ம கொஸ்டினே வந்து பார்த்தீங்கன்னா Key stages involved அப்படின்னு கேட்குறாங்க வந்து. ஸோ மத்திய நிதிநிலை அறிக்கை தயாரித்து அமல்படுத்தியுள்ள முக்கிய கட்டங்கள் யாவை அப்படின்றதான் கேள்வியே கேட்டிருக்காங்க. அப்போ பட்ஜெட்ல வந்து ஸோ அப்போ இதுல ப- பல ஸ்டேஜஸ் இருக்கு. இந்த ஸ்டேஜ் எல்லாம் எதுக்கு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரணம் என்ன அப்படின்னா வெளிப்படைத்தன்மை, அப்புறம் பொறுப்பு குரல், அப்புறம் பாராளுமன்ற மேற்பார்வை ஆகியவற்றை உறுதி செய்வதற்காக அதன் உருவாக்கம் மற்றும் சட்டமாக்கல் பல அரசியலமைப்பு மற்றும் நடைமுறைகளை நிதி அறிக்கைகளை உள்ளடக்கியது அப்படின்னு வந்து. ஸோ அப்போ பட்ஜெட் அப்படின்றது என்ன அப்படின்னு ஃபர்ஸ்ட் நம்ம சொல்லியாச்சு. அப்போ நம்ம யூனியன் பட்ஜெட் அப்படி சொல்லிட்டு போட்டு அதையும் ஒரு சப்ஹெட்டிங்காக போட்டு நம்ம ஆரம்பிச்சோம் அப்படின்னா அது இன்ட்ரோடக்ஷனாக கன்சிடர் பண்ண மாட்டாங்க. அது நமக்கு என்ன ஆகும்னா பாயிண்ட் நான் பாயிண்டாவே மார்க்குக்காக கன்சிடர் அது எடுத்துக்கலாம். அப்ப மத்திய நிதிநிலை அறிக்கை அப்படின்னு போட்டு அதுக்கான இன்ட்ரோடக்ஷன் ஃபர்ஸ்ட் கொடுத்துட வேண்டியதான். கொடுத்துட்டு ஸோ அதுக்கப்புறம் இது இது எதுக்காக அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா it is formulation and enactment involve several constitution and procedure அப்படின்னு பார்க்குறோம். Ensure transparency, accountability, parliamentary oversight அப்படிங்கிறோம். இப்போ அடுத்து ஸ்ட்ரைட்டா கொஸ்டின்குள்ள போயிடும் டேரக்டா. யாவைன்னு கேட்டிருக்காங்கல்ல, ஸோ அது போயிடும் வந்து பார்த்தீங்கன்னா what are the key stages involve அப்படின்னு பார்க்குறோம். What are the key stages அப்படின்னா ப்ரிப்பரேஷன் ஆஃப் the budget வந்து நிதிநிலை அறிக்கையை தயாரித்தல் அப்படின்னு பார்க்குறோம். தயாரிச்சு முடிச்ச உடனே அல்வா கிண்டுறது அப்படின்றது பார்த்திருப்பீங்க வந்து ஆஹ் நிர்மலா சீதாராமனும் அப்புறம் வந்து ஃபினான்ஸ் செக்ரட்டரிஸ்லாம் ஒன்றா சேர்ந்து அல்வா அந்த கடாயில கிண்டி அதை எடுத்து எல்லாருக்கும் கொடுத்து இந்த மாதிரி பட்ஜெட் ரெடி பண்ணியாச்சு, அடுத்து பார்லிமெண்ட்ல போயிட்டு போய் பிரசன்ட் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி டிவியில காமிப்பாங்க வந்து. ஸோ அப்போ நேச்சர் ஆஃப் சிக்னிஃபிகன்ஸ் ஆஃப் ஓ இதுல போனது. இப்போ நேச்சர் அண்ட் சிக்னிஃபிகன்ஸ் அப்படின்னா என்னன்னா வந்து இப்போ கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசம் அப்படின்றது ஸோ அதனுடைய நேச்சர் வந்து எப்படி இருக்கு இந்தியாவில் அப்படின்றத வந்து சொல்றேன் வந்து. ஸோ அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிக்னிஃபிகன்ஸ் அப்படின்னும் போது வந்து இது எதை எது அதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்றத இங்க சொல்றாங்க. இப்போ நேச்சர் அப்படின்னா cooperative federalism by constitution expert Granville Austin அவருடைய ஸ்டேட்மெண்ட் படி என்ன சொல்றாரு அப்படின்னா Indian federalism described cooperative federalism வந்து அந்த கான்ஸ்டியூஷன் எக்ஸ்பர்ட் கிரான்வில் ஆஸ்டின் வந்து சொல்றாரு அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்போ இந்திய கூட்டாட்சி அரசியலமைப்பு நிபுணர் கிரான்வில் ஆஸ்டின் கூட்டாறு கூட்டுறவு கூட்டாட்சின்ற அந்த இந்திய கூட்டமைப்பு அப்படின்னும் போது அது கூட்டுறவு கூட்டாட்சி. கூட்டுறவுனா எல்லாரும் ஒன்னா சேர்ந்து கூட்டுறவா வந்து செயல்படுறது, அதுதான் இங்க இருக்கக்கூடிய கூட்டாட்சி. அப்ப ஃபெடரலிசம் அப்படின்ற கான்செப்ட் அப்படின்னா எப்படின்னா ஃப்ரெண்ட் வந்து இப்போ யூஎஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து ஃபிஃப்டி ஸ்டேட்ஸ் வந்து ஒன்னா சேர்ந்து இருக்குன்னு. அப்போ ஃபிஃப்டி ஸ்டேட்ஸ் ஒன்னா சேர்ந்து இருக்கும்போது ஸோ அங்க வந்து எப்படி இருக்கு அப்படின்னா பவர்ஸ் அப்படின்னும் போது ஸ்டேட்டுக்கு தனியாகவும் ஃபெடரலுக்கு தனியாகவும் பிரிச்சுக்கிறாங்க. கான்ஸ்டியூஷன் அப்படின்னும் போது எப்படி இருக்கு அப்படின்னா ஸ்டேட் ஃபெடரலுக்கு தனி கான்ஸ்டியூஷனும் ஸ்டேட்டுக்கு தனி கான்ஸ்டியூஷன் இருக்கு. சிட்டிசன்ஷிப் அப்படின்னு பார்க்கும்போது ஃபெடரல் சிட்டிசன்ஷிப், ஸ்டேட் சிட்டிசன்ஷிப் இருக்கு, அங்க எல்லாமே தனித்தனியா இருக்கு. அதே மாதிரி இப்ப கோர்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஃபெடரல் கான்ஸ்டியூஷனை வச்சு ஒரு கோர்ட் இருக்கும், ஃபெடரல் கோர்ட்டு. அப்புறம் ஒவ்வொரு ஸ்டேட்லயும் வந்து ஒரு கோர்ட் இருக்கும், ஹை கோர்ட் மாதிரி. அப்ப அந்த ஸ்டேட் என்ன பண்ணும்னா ஸ்டேட்டுக்கான கான்ஸ்டியூஷனை மட்டும் டீல் பண்ணும். ஆனா இந்தியா அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வந்து இந்த மாதிரி செப்பரேஷன் அப்படின்றது பவர் வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா செப்பரேட் பண்ணாம வந்து இங்க என்ன பண்றோம் அப்படின்னா கோஆபரேட்டிவா நம்ம வந்து ஃபங்க்ஷன் ஆகுறோம். இப்போ எக்ஸாம்பிள் வந்து ஜுடிஷியரி அப்படின்னா யூனிட்டரியன் இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். அதே மாதிரி நம்ம கான்ஸ்டியூஷன் அப்படின்னும் போது ஒரே ஒரு கான்ஸ்டியூஷன் தான் இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். அப்போ ஒரே ஜுடிஷியரி ஒரே கான்ஸ்டியூஷன் அப்படின்னு பார்க்குறோம். அப்போ நமக்குள்ள வந்து எப்படி இருக்கு அப்படின்னா வந்து கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசமா தான் நம்ம வந்து இருக்கோம். அப்போ கூட்டுறவு கூட்டாட்சியா நம்ம வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்றத சொல்றோம். அப்ப இந்தியன் ஃபெடரலிசம் அப்படின்ற இந்தியன் ஃபெடரேஷன் அப்படின்றது என்ன சொல்றாருன்னா கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசம் அப்படின்னு சொல்றாரு. அப்போ கோஆபரேஷன்ல தான் நம்ம வந்து இருக்கோம்.
நம்ம எக்ஸாக்டா நம்ம நமக்குன்னு சொல்லி எல்லாமே பிரிச்சுக்கலாம். இப்போ சுப்ரீம் கோர்ட் அப்படின்றது என்ன பண்ணா ஸ்டேட் கவர்மெண்ட்டையும் கண்ட்ரோல் பண்ணுது. ஆனா அமெரிக்கால ஃபெடரல் கோர்ட் அப்படின்றது ஸ்டேட்டை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. அது ஒன்லி எங்கன்னா ஃபெடரல் கவர்மெண்ட்டுடைய டீல், ஃபெடரல் கவர்மெண்ட்டை மட்டும் தான் கண்ட்ரோல் பண்ணும் அப்படின்னு பார்க்குறோம். அப்போ அங்கே அங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ் அப்படின்றது தான் அவங்களுடைய பார்லிமெண்ட் பேர். இந்த நம்ம இந்தியாவில் வந்து லோக்சபா ராஜ்யசபா சொல்ற மாதிரி அங்கே என்ன இருக்குன்னா காங்கிரஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அவங்களோட பார்லிமெண்ட்டோட பேர் வந்து. ஸோ அப்போ அந்த அதை வந்து கண்ட்ரோல் பண்றது எதுனா ஃபெடரல் அப்படின்ற கான்ஸ்டியூஷன் தனியாகவே இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணோம்னா ஒரே கான்ஸ்டியூஷன். ஸோ அப்போ ஸ்டேட் சென்ட்ரல் ஸ்டேட் வந்து ரெண்டுமே அங்கிருந்தா பவர் எடுத்துக்குது. அப்போ ரெண்டு பேருக்குள்ள இருக்கிறது வந்து என்ன சொல்றோம்னா கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசமா வந்து இருக்கு. அப்போ கூட்டுறவு கூட்டாட்சியா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க வந்து. அப்போ நம்ம வந்து ஃபுல் ஃபெடரலிசம் கொண்ட நாடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூ கூட்டாட்சி நாடா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது அப்படின்னு. ஏன்னா ஏன் ஏன் அப்படின்னா சொல்றோம் அப்படின்னா வந்து இப்போ கூட்டாட்சி அப்படின்னு சொல்லி சொல்லும்போது என்ன பண்ணுவோம்னா செப்பரேஷன் ஆஃப் பவர்ஸ் வந்து எக்ஸாக்டா பிரிச்சிரும் வந்து. அப்போ சென்ட்ரல் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டை வந்து கண்ட்ரோல் பண்றது அப்படின்றது இருக்காது வந்து. அதான் வந்து கூட்டாட்சி. ஆனா இந்தியாவில் அப்படி கிடையாது. இந்தியாவில் எப்படி இருக்கு அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா செமி ஃபெடரல் கூட சொல்லுவாங்க, அரை கூட்டாட்சின்னு கூட சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா சென்ட்ரல் வந்து பல இடங்கள்ல வந்து ஸ்டேட் வந்து கண்ட்ரோல் பண்ணுது வந்து. ஸோ அப்போ கண்ட்ரோல் பண்ணுது அப்படின்னும் போது பிரசிடென்ட் ரூலை இம்போஸ் பண்றாங்க, ஆட்சியை கலைக்கிறாங்க அப்படின்னா இந்த பவர்லாம் வந்து சென்ட்ரலுக்கு வந்து நம்ம கொடுக்குறோம், பிரசிடென்ட் கொடுக்குறோம் அப்படின்னும் போது என்ன ஆகுதுன்னா இது வந்து அரை கூட்டாட்சி நாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிரிட்டிசிசம் வந்து ஒன்று இருக்கு. எப்போ நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா இங்க நம்ம பார்க்கும்போது அது வந்து கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கொஸ்டினுக்கு தகுந்த மாதிரி நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா நம்ம யாராவது ஒரு தடவை சப்போர்ட் கூப்பிட்டுக்கிறோம். அப்படி கூப்பிடும்போது இந்தியாவில் கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசம் இருக்கு அப்படின்னு சொல்லி கிரான்வில் ஆஸ்டில் வந்து சொல்றாரு. இதை நம்ம முதல்ல சொன்னாலும் சரிதான், கடைசியா வந்து அந்த இதனோட இயற்கை முக்கியத்துவம் நேச்சர் அண்ட் சிக்னிஃபிகன்ஸ் அப்படின்னும் போது நேச்சர் எப்படி இருக்குன்னு சொல்லி கிரான்வில் ஆஸ்டில் வந்து சொல்றாரு. Significance, this mechanism balance national unity with state autonomy வந்து and ensuring local needs and consider the policy cycle அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்போ இதை வந்து என்ன சொல்றோம் அப்படின்னா சிக்னிஃபிகன்ஸ், இது வந்து முக்கியத்துவம் முக்கியமானது. எதுனா கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசம் ரொம்ப முக்கியமானது பார்க்குறோம். ஏன் முக்கியமானது அப்படின்னா தேசிய ஒற்றுமையும் மாநில சுயாட்சியும் சமநிலைப்படுத்துகின்றன. ஒரு பக்கம் மாநிலத்துக்கு சுயாட்சி அப்படின்னு கொடுக்குறாங்க, அதே நேரத்தில் தேசிய அளவில் ஒற்றுமையை வந்து கொண்டு வரணும். அப்போ தேசிய ஒற்றுமையை கொண்டு வரும்போது நம்ம டைவர்ஸ்டாக இருக்கும். இப்போ நம்ம ரேஸு லாங்குவேஜ் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம வந்து பல பிரிவினை இருக்கு. அப்போ நம்ம பிரிஞ்சு போகாம ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்றதையும் நம்ம அந்த நம்மளுடைய ஃபெடரலிசம் கான்செப்ட்ல வந்து அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. அதனாலதான் இந்தியா அப்படின்றது உடைக்க முடிந்த மாநிலங்கள், உடைக்க முடியாத மத்திய அரசு. அப்போனா என்ன ஆகுதுன்னா இன்டெஸ்ட்ரக்டபிள் வந்து பார்த்தீங்கன்னா யூனியன், டெஸ்ட்ரக்டபிள் ஸ்டேட் அப்படின்னு பார்க்குறோம் இந்தியா பொறுத்த வரையும். இந்த கான்செப்ட் அமெரிக்கா கொண்டு போக முடியுமானா கொண்டு போக முடியாது. அமெரிக்கால எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து ஸ்டேட்டை உடைக்க முடியாது, ஒரு மாநிலத்தை ரெண்டா நீங்க உடைக்கவே முடியாது. அந்த பவர் யாருக்கு கிடையாதுன்னா சென்ட்ரல் கிடையவே கிடையாது, ஃபெடரல் கிடையாது வந்து. ஆனா ஒரு ஸ்டேட் நினைச்சா அமெரிக்கால இருந்து பிரிஞ்சு போயிட முடியும். அப்ப அதுக்கான பவர் வந்து ஸ்டேட்டுக்கிட்டே இருக்கு. நான் வேணும்னா இருக்கிறேன். இப்போ ஒரு கூட்டு குடும்பமா இருக்காங்க ஃப்ரெண்டு, அந்த குடும்பத்துல இருக்கிற ஒரு உறுப்பினர் வந்து எனக்கு கூட்டு குடும்பம் சொல்லியாச்சு. அப்ப குடும்ப உறுப்பினர் நான் வெளியே போறேன்னா வெளியே போய்க்கலாம்.
ஆனா போக முடியாதுன்ட்டு என்ன பண்ண முடியாது, கட்டுப்படுத்த முடியல, கட்டுப்படுத்த முடியாது. அப்ப அதான் கூட்டு கூட்டு குடும்பம் அப்படின்னு பார்க்கலாம். அப்ப கூட்டாட்சி அப்படின்னும் போது என்னன்னா, ஒரு மாநிலம் இப்ப தமிழ்நாடு இருக்கு, நான் தனியா ஒரு நாடா மாறிக்கிறேன், நான் வெளியே போறேன்னு போனா போக முடியாது. அப்ப கான்ஸ்டியூஷன் அதுக்கான இடம் கொடுக்கல. அப்படி இடம் கொடுக்கலன்னா அதுதான் நம்ம என்ன சொல்றோம்னா அரை கூட்டாட்சின்னு சொல்றோம். அப்ப அந்த அரை கூட்டாட்சிக்கு இன்னொரு பேர் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா வந்து கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசம். அப்ப நம்ம ஒருத்தர் ஒருத்தர் ஒத்துழைச்சிக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம், அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம். சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் அட்ஜஸ்ட் பண்ணிக்குது, ஸ்டேட் பண்றதை சென்ட்ரல் அட்ஜஸ்ட் பண்ணிக்குது. இப்படி அட்ஜஸ்ட்மெண்ட்ல போயிட்டு இருக்கு. வந்து தேவைப்பட்டா எனக்கு உன்னோட இருக்கிறது எனக்கு பிடிக்கலப்பா, நான் போறேன் தனியா போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தனி நாடா வந்து போக முடியுமா இந்தியாவில? போக முடியாது. ஆனா அமெரிக்கால போகலாம். அமெரிக்கால அக்ரிமெண்ட் ஆஃப் ஸ்டேட்ஸ் வந்து ஸ்டேட் எல்லாம் ஒன்னா சேர்ந்து அக்ரிமெண்ட் போட்டு நம்மளாம் ஒன்னா இருந்தா யாருக்கிட்ட வந்து தப்பிக்க முடியும்னா, அப்ப பிரான்ஸ் வந்து மிகப்பெரிய த்ரெட்டு. கனடா வந்து காலனியா யார் வச்சிருந்தாங்கன்னா பிரான்ஸ் வச்சிருந்தது. அப்ப பிரான்ஸ் நம்மளை எப்ப வேணாலும் கேப்சர் பண்ணிடுவாங்கன்னு பயந்துகிட்டு அமெரிக்கால இருக்கக்கூடிய ஸ்டேட்ஸ் எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு அக்ரிமெண்ட் போட்டு நம்ம ஒரு நாடா ஆயிடுவோம். அப்ப நம்ம கிட்ட இருக்க மிலிட்டரி பவர் எல்லாம் ஒன்னா சேர்த்தோம்னா மிகப்பெரிய ஒரு பவரா நம்ம மாறிடுவோம். அப்ப நம்மளை யாரும் கேப்சர் பண்ண முடியாது. ஈவன் பிரிட்டனே திருப்பி வந்து நம்மளை கேப்சர் பண்ண முடியாது. ஏன்னா பிரிட்டன் காலனியா தான் இருப்பாங்க. பிரிட்டன் கிட்ட இருந்து சுதந்திரம் வாங்குறது தான் என்னது அமெரிக்கன் ரெவல்யூஷன். அப்படி ரெவல்யூஷன் பண்ணி சுதந்திரம் வாங்கியாச்சு. இப்போ இந்த அமெரிக்கா நம்ம ஒண்ணு சேரலன்னா திருப்பியும் பிரான்ஸோடைய அடிமையா வந்து மாறிடுவோம். ஆனால் நம்மளாம் ஒன்னா சேருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிஃப்டி ஸ்டேட்ஸ் ஒன்னா சேர்ந்து ஒரு அக்ரிமெண்ட் போட்டு நம்ம மிலிட்ரி அந்த ஃபெடரல் அப்படின்ற ஒரு ப இதை வந்து நம்ம பவரை கிரியேட் பண்ணி மிலிட்ரி வந்து அவங்க கிட்ட கொடுத்துருவோம், ஆர்மி ஏர்ஃபோர்ஸ் டிஃபென்ஸ் சொல்லிட்டு. மற்றபடி ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் தனித்தனியாக கான்ஸ்டியூஷன் ஃப்ரேம் பண்ணி தனித்தனியாக ஆக்டை கொண்டு வந்து நம்ம ஒவ்வொரு ஸ்டேட்டையும் தனித்தனியாக ரூல் பண்ணிப்போம் அப்படின்ற மாதிரி கொண்டு வந்தாங்க. இதுதான் வந்து அமெரிக்கன் கான்செப்ட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா federalism. Indian concept of federalism அப்படின்னு வரும்போது இங்கே என்னன்னா கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசம் இருக்கும். இது வந்து சிக்னிஃபிகன்ஸ் என்ன அப்படின்னும் போது என்னன்னா நம்ம தேசிய ஒற்றுமையையும் மாநில சுயாட்சியும் சமநிலைப்படுத்துகிறது அப்படின்றதான் சிக்னிஃபிகன்ஸ். புரிஞ்சுதா ஃப்ரெண்ட்? இது கிளாஸ்ல உங்களுக்கு டீட்டெயிலாக எடுப்பாங்க. வந்து ஃபெடரலிசம் அப்படின்ற கான்செப்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் டீட்டெயிலாக வந்து போகும். நம்ம ஃபெடரலிசம் சப்போர்ட் பண்ணக்கூடிய இன்ஸ்டிடியூஷன் என்னென்ன இருக்கு அப்படின்னு தான் பார்த்தோம் வந்து. அப்போ நம்ம ஒன்று வந்து என்ன பார்த்தோம்னா கான்ஸ்டியூஷன் என்ன இருக்கு, ஸ்டாட்டுச்சரி என்ன இருக்கு, அது இல்லாமல் எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர்ல நித்தி ஆயோக் வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் ஃபெடரலிசத்தை இம்போஸ் பண்ணக்கூடிய கான்செப்டா வந்து இருக்கு, இம்போஸ் பண்ணக்கூடிய இன்ஸ்டிடியூஷனா இருக்கு, கான்ஸ்டியூஷனல் பாடியா இருக்கு, ஸ்டாட்டுச்சரி பாடியா இருக்கு அப்படின்றத அங்க பார்த்தோம். பிருந்தா புரிஞ்சுதா? புரியல ஃப்ரெண்ட்? என்னன்னா இந்த கொஸ்டினுக்கு இதை வந்து ரெலவெண்டா அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த கொஸ்டினுக்கு இது கேட்கவே இல்லை ஆக்சுவலாக. அதனால ரொம்ப சிம்பிளா வந்து கொடுத்துருக்கேன். இந்த கொஸ்டினுடைய பாயிண்டே என்ன அப்படின்னா வந்து நமக்கு நேச்சுரல் அண்ட் சிக்னிஃபிகன்ஸ் அப்படின்றது கொஸ்டின் கிடையாது.
நமக்கு என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா வந்து what are the measures have been taken, என்னென்ன மெஷர்ஸ் வந்து எடுத்திருக்காங்க வந்து Indian constitution to promote cooperative federalism between the centre and states அப்படின்றத கேள்வி கேட்டிருக்காங்க வந்து. ஸோ அப்போ இதை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு நம்ம இந்தியன் கான்ஸ்டியூஷனில் வந்து என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்றத வந்து கேட்டிருக்காங்க. மத்திய மாநில அரசுகளிடையே கூட்டுறவு கூட்டாட்சி முறையை மேம்படுத்த இந்திய அரசியலமைப்பு என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன. அப்போ இந்திய அரசியலமைப்பு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டது அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா வந்து நம்ம இங்கே பார்த்துருக்கக்கூடிய இந்த ஃபர்ஸ்ட் நாலு பாயிண்ட் இருக்குல்ல, இதுதான் வந்து டைரக்ட் ஆன்சர் வந்து. ஸோ அதுக்கப்புறம் என்னன்னா கான்ஸ்டியூஷன் எடுக்கல, இதெல்லாம் வந்து பார்லிமெண்ட்ல பண்ணது வந்து. ஸோ அதுக்கப்புறம் நித்தி ஆயோக் அப்படின்றது என்னன்னா எக்ஸிக்யூட்டிவ்ஸ் ஆர்டர் மூலியமா கொண்டு வந்தது வந்து. நான் கொஸ்டின் திருப்பி பார்க்க முடியல. ஸோ அப்படி பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் தான் வந்து இது எல்லாமே வந்து. ஆனால் நமக்கு ஒரிஜினலாக என்ன அப்படின்னா வந்து கான்ஸ்டியூஷனல் பாடிஸ் இருக்குல்ல, இதுதான் இதுக்கான மெயின் பாயிண்ட் அப்படின்னு பார்க்குறோம் வந்து அட்ரஸ் பண்ணுறதுக்கு. ஈவன் தோ கான்ஸ்டியூஷனாக இதெல்லாம் இருந்தாலும் வந்து எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் மூலியமா வந்து கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசம் வந்து சென்டர் அண்ட் ஸ்டேட்டுக்கு இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக இந்த மெஷர்ஸ்லாம் எடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதில் இருக்கிறத சிம்பிளாக எழுதி முடிக்கிற மாதிரி தான் இருக்கும் வந்து. ஏன்னா நமக்கு பதினஞ்சு மார்க்கில் கேட்கும் போது வந்து மொத்தமாகவே நாலு பாடி தான் இருக்குது அப்படின்னா அந்த நாலு பாடி பற்றி டீட்டெயிலாக நம்ம எழுதும் போது இப்போ ஃபர்ஸ்ட் பாடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்டர் ஸ்டேட் கவுன்சில், அதில் மொத்தம் எத்தனை பாயிண்ட் இருக்குது அப்படின்னா ஒரு ஃபைவ் பாயிண்ட்ஸ் இருக்கும் ஃப்ரெண்ட். வந்து லாங்குவேஜில் வந்து ஒரு டூ பாயிண்ட்ஸ் இருக்குது, செவன் வந்து. ஜிஎஸ்டி கவுன்சில் ஒரு டூ நைன் வந்து. ஃபினான்ஸ் கமிஷனில் நம்ம ஒரு டூ பாயிண்ட் லெவன் பாயிண்ட்ஸ் இருக்கு. அப்போ அந்த லெவன் பாயிண்ட்ஸ் வந்து பதினஞ்சு மார்க்குக்கு பத்தாது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா கான்ஸ்டியூஷனில் இருக்கிற மெஷர்ஸ் மட்டும் இல்லாமல் பார்லிமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா some of the measures taken to cooperative federalism அப்படின்னு சொல்லி சொல்லி நம்ம என்ன பண்ணலாம், zonal council, river board, water disputes tribunal வந்து, அப்புறம் பொலிட்டிக்கலாக வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் மூலியமா நித்தி ஆயோக் வந்து டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் கிரியேட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை நம்ம எழுதணும் அப்படின்னா அப்பதான் ஒரு கம்ப்ளீட் ஆன்சராக வந்து இதை வந்து மாற்றோம் அப்படின்னு பார்க்குறோம். இப்போ நேச்சுரல் அண்ட் சிக்னிஃபிகன்ஸ், இது ஏன் என்னோட இயற்கை எப்படி இருக்கு இந்தியாவில், அதனோட முக்கியத்துவம் என்ன அப்படின்றது அடிஷனல் பாயிண்ட்ஸாக இருக்கு. இதை ஈவன் நீங்கள் ஸ்கிப் கூட பண்ணிடலாம், இந்த கொஸ்டினுக்கான ஆன்சரை விடல, பட் நோட்ஸ் மேக்கிங்ல நம்ம பண்ணி வச்சுக்கலாம். என்ன நேச்சர் எப்படி இருக்கு இந்தியாவில், ஃபெடரலிசம் எப்படி இருக்குன்னு கிரான்வில் ஆஸ்டின் என்ன சொன்னாரு, அதுக்கடுத்து அதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்றத இங்கே பார்த்துருக்கோம். வந்து அவ்வளோ ஃப்ரெண்டு கன்க்ளூட் பண்ணிட்டோம் வந்து. ஸோ அடுத்த கொஸ்டின், இப்போ நம்ம இங்கே என்னன்னா பட்ஜெட் அப்படின்றத பற்றி நம்ம கேட்டோம். அப்போ பட்ஜெட் நிதிநிலை அப்படின்னு ஆரம்பிக்கும் போது ப்ரிப்பரேஷன் ஆஃப் பட்ஜெட் எப்படி வந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு எடுத்தோம்னா ministry of finance initiates budget making process. அப்போ ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரி தான் இதை வந்து என்ன பண்றாங்க, இந்த ப்ராசஸ் இனிஷியேட் பண்றாங்க அப்படின்னு பார்க்குறோம். Consultation with various ministries and departments. ஏன் கன்சல்ட் பண்றாங்க, ஒவ்வொரு மினிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன தேவை இருக்கு அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுப்பாங்க வந்து. அந்த department of economic affairs under finance ministry issues budget circular to all ministries and outlining the process and timelines வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ அப்போ ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரியா இருந்தாலும் அதுக்கு கீழே ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கும். அந்த டிபார்ட்மெண்ட் பேர் இம்பார்ட்டன் வந்து department of economic affairs, D E A அப்படி பார்க்குறோம். வெரி வெரி இம்பார்ட்டன், இது prelims point of view important. So அவங்க தான் என்ன பண்றாங்கன்னா மற்ற மினிஸ்ட்ரிஸ்க்கு எல்லாம் அந்த சர்க்குலர் அனுப்பி இந்த மாதிரி பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா அவுட்லைன் வந்து என்னென்ன ப்ரிப்பேர் பண்ண போறோம், அதுக்கு டெட்லைன் என்ன, எப்போ நீங்க சப்மிட் பண்ணணும் அப்படின்னு. And expenditure proposal and revenue estimates are collected and examined and consolidated. அப்போ ஒவ்வொரு மினி மினிஸ்ட்ரி இருக்குது, ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் இருக்குன்னா அவங்ககிட்ட எக்ஸ்பெண்டிச்சர் எவ்வளோ இந்த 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 ஃபினான்ஷியல் இயருக்கு, கம்மிங் ஃபினான்ஷியல் இயரில் நீங்கள் என்னென்னலாம் உங்களுக்கு வந்து ஸ்கீம்ஸ் இருக்குது, அதுக்கு வந்து எவ்வளோ எக்ஸ்பெண்டிச்சர் வந்து, அது மாதிரி ரெவன்யூ எஸ்டிமேட்ஸ் வந்து அப்போ எவ்வளோ வருமானம் வரப்போகுது அரசாங்கத்துக்கு, இப்போ டேக்ஸ் மூலியமா எவ்வளோ வரப்போகுது வந்து, அசட் மூலியமா எவ்வளோ வரப்போகுது வந்து, இன்ட்ரெஸ்ட் மூலியமா எவ்வளோ வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கம் என்ன பண்ணா அது மாதிரி ஃபைன் மூலியமா, பெனால்ட்டி மூலியமா, இந்த மாதிரி வந்து என்னென்னலாம் வகையில் கவர்மெண்ட்டுக்கு வந்து ரெவன்யூ இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான எஸ்டிமேட்ஸ் வந்து ரெடி பண்றது. ஸோ அப்போ finance ministry, department of economic affairs, so அவங்க என்ன பண்றாங்கன்னா இதை வந்து தயார் பண்றாங்க அப்படின்னு. இப்போ இந்த தயார் பண்ண இந்த பட்ஜெட் எங்க எடுத்துட்டு போவாங்கன்னா பார்லிமெண்ட்டுக்கு எடுத்துட்டு போவாங்க. அப்போ பார்லிமெண்ட் அப்படின்னும் போது பட்ஜெட் எங்க இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா லோக்சபால அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்போ பிரசன்டேஷன் ஆஃப் the budget அப்படின்னு பார்க்கும்போது அது என்ன சொல்லணும்னா ஆனுவல் ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட். ஏன்னா நம்ம நம்மளுடைய கான்ஸ்டியூஷன்ல எங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பட்ஜெட்ன்ற வார்த்தையே இருக்காது வந்து. ஸோ அப்போ the as per the article one twenty one twelve வந்து கான்ஸ்டியூஷன் பட்ஜெட் அப்படின்றது annual financial statement is presented in the Lok Sabha by finance minister usually first October February அப்படிங்கிறோம். ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் பிப்ரவரி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஃபினான்ஸ் மினிஸ்டர் வந்து பட்ஜெட் வந்து தாக்கல் பண்றாங்க அப்படின்னு பார்க்குறோம். ஆஸ் அ டூ பார்ட்ஸ் வந்து. ஸோ என்ன அப்படின்னா ஒன்று வந்து ரெவன்யூ பட்ஜெட், அனதர் ஒன் வந்து கேபிட்டல் பட்ஜெட் அப்படிங்கிறோம். அப்போ நீங்கள் ஒன் பை ஒன்னா கூட நீங்கள் போடலாம். டூ பார்ட்ஸ்னு சொல்லிட்டு இதுக்கு கீழே நீங்கள் என்ன பண்ணலாம், ரெவன்யூ அண்ட் கேபிட்டல் சொல்லிட்டு கொஞ்சம் உள்ளுக்குள்ள நம்பர் தள்ளி நீங்கள் அப்படியே எழுதுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட். ஸோ அதுக்கடுத்து includes details actual of the previous year. அப்போ ப்ரீவியஸ் இயர்ல வந்து பார்த்தீங்கன்னா அதை பற்றினது revised estimates for the current year வந்து and the budget estimates for the upcoming year. அப்போ கரண்ட் இயர் அப்கமிங் இயர் அப்படின்னும் போது நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தஞ்சுன்னு போட்டால் வந்து கரண்ட் இயர்னு சொல்லுவோம் வந்து. அப்கமிங் இயர் அப்படின்னும் போது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டு இருபத்தி ஆறு அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா பட்ஜெட் வந்து எப்போ தாக்கல் பண்றாங்க, ஃபர்ஸ்ட் பிப்ரவரி அப்படின்னு பார்க்கணும். அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்னு பார்க்கணும். அப்போ கரண்ட் இயர் அப்படின்னு பார்க்கும்போது இதுதான் current year financial year. Upcoming year அப்படின்னும் போது இதுதான் வந்து. ஸோ அதை பத்தினது தான் எஸ்டிமேட்ஸ் வந்து இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அதை வந்து அந்த பட்ஜெட்ல வந்து அவங்க வந்து மென்ஷன் பண்ணுவாங்க அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து ஜென்ரல் டிஸ்கஷன் நடக்கும் வந்து. அப்போ ஜென்ரல் டிஸ்கஷன் அப்படின்னும் போது ஆஃப்டர் பட்ஜெட் ஸ்பீச் வந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து ஸ்பீச் வந்து கொடுக்குறாங்க, கண்டினியூஸாக பேசுறாங்க. பேசி பட்ஜெட்ல என்னென்னலாம் இருக்கு, என்னென்ன டேக்ஸ்லாம் போட்டிருக்கோம், என்னென்ன டேக்ஸ் வந்து ரிமூவ் பண்ணியிருக்கோம், வந்து கவர்மெண்ட் வந்து ரெவன்யூ எப்படி எப்படிலாம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம், பட்ஜெட் வந்து ஃபிஸ்கல் டெபிசிட் அப்போ எந்தெந்த செக்டார் இருக்கு, சோசியல் ஸ்கீம்ஸ் ஸ்கீம்ஸ்க்கு எவ்வளோ இருக்கு, எம்ஜி நரேகாக்கு எவ்வளோ இருக்கு, டிஃபென்ஸ்க்கு எவ்வளோ இருக்கு, ஹெல்த்துக்கு எவ்வளோ இருக்கு, எஜுகேஷன் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க பாட்டு லிஸ்ட் போட்டுட்டே இருப்பாங்க. ஸோ அப்போ அந்த பட்ஜெட்டை வந்து ப்ரெசென்ட் பண்ணதுக்கப்புறம் என்ன ஆகும்னா ஜென்ரல் டிஸ்கஷன் டேக்ஸ் பிளேஸ் வந்து எங்கன்னா போத் ஹவுசஸ் வந்து. ஸோ அப்போ பட்ஜெட் தாக்கல் பண்ணுறது லோக்சபாவாக இருந்தாலும் பட்ஜெட் தாக்கல் பண்ண அந்த அறிக்கை வந்து ரெண்டு ஹவுஸ்க்குமே போயிடும். அப்போ ரெண்டு ஹவுஸ்க்கும் போனதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா டிஸ்கஷன் அப்படின்றது ஸ்டார்ட் ஆகும். அப்போ அந்த டிஸ்கஷன் அப்படின்றது ஸ்டார்ட் ஆகும்போது எங்கன்னா போத் ஹவுசஸ் வந்து. அப்போ ரெண்டு ஹவுஸ்லுமே இரு அவைகளும் லோக்சபா ராஜ்யசபால டிஸ்கஷன் நடக்கும் வந்து. And covers general principles and broad policies of budget and but not no voting takes place at this stage வந்து. அப்போ டிஸ்கஷன் பண்ணும்போது நோ ஓட்டிங், ஓட்டு போடுவாங்களா அப்படின்னா போட மாட்டாங்க பட்ஜெட் வந்து பாஸ் பண்றதுக்கு. அப்போ அப்போ வந்து பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா அப்ராப்ரேஷன் பில்லுன்னு சொல்லுவோம். அதை பாஸ் பண்ணதுக்கு ஓட்டிங்லாம் நடக்காது. ஜஸ்ட் என்னன்னா டிஸ்கஷன் மட்டும் பண்ணுவோம், வாக்கெடுப்பு நடத்த நடத்த மாட்டாங்க வந்து. அப்போ ரெண்டு ஹவுஸ் வந்து நோ ஓட்டிங் டேக்ஸ் பிளேஸ் அப்படின்னு பார்க்குறோம் வந்து. அதுக்கு அடுத்து scrutiny by department standing committees வந்து. ஸோ அப்போ என்ன பண்ணா துறை நிலைகள் குழுக்களின் ஆய்வு. ஆஃப்டர் the general டிஸ்கஷனுக்கு அப்புறமா என்ன பண்ணுவாங்கன்னா இந்த budget is sent to twenty four departmental standing கமிட்டிஸ்க்கு வந்து போயிடும் வந்து. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஒரு ஸ்டாண்டிங் கமிட்டி இருப்பாங்க. ஸோ அந்த கமிட்டிக்கு என்ன பண்ணிடுவாங்கன்னா இந்த பட்ஜெட் வந்து அனுப்பி வச்சிருவாங்க வந்து. This committees examine demands for grants in the of the ministries under the jurisdiction of submit reports the parliament. அப்போ ஒவ்வொரு மினிஸ்ட்ரியும் அவங்க எவ்வளோ வேணும்னு சொல்லி கேட்டிருப்பாங்களோ, ஸோ அதெல்லாம் வந்து செக் பண்றது யாருடைய வேலை அப்படின்னா இந்த twenty four departmental standing committees. அவங்க செக் பண்ணி பார்த்துட்டு அந்த ரிப்போர்ட் வந்து என்ன பண்ணா பார்லிமெண்ட்ல எடுத்துட்டு வந்து சப்மிட் பண்ணுவாங்க வந்து. இப்போ பார்லிமெண்ட் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா சும்மா ஜென்ரலா வந்து இந்த மினிஸ்ட்ரிக்கு இவ்வளோ தேவையா தேவையில்லையா அப்படின்றதெல்லாம் வந்து அந்த இடத்துல பேச மாட்டாங்க. ஏன் பேச மாட்டாங்க அப்படின்னா அது ஒரு தேவையில்லாத ஒரு டிஸ்கஷனாக வந்து போகும். அதனால கமிட்டிஸ்க்கு அனுப்பி அந்த கமிட்டிஸ் வந்து இந்த ரிப்போர்ட்டை வந்து ஸ்டடி பண்ணுவாங்க ஃப்ரெண்டு. அப்படி கமிட்டி ரிப்போர்ட்டை வந்து ஸ்டடி பண்ணிட்டாங்க அப்படின்னும் போது அந்த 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 ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் கேட்டிருக்கிறத ஸ்டடி பண்ணிட்டு அதை வந்து எடுத்துட்டு வந்து பார்லிமெண்ட்டை சப்மிட் பண்ணுவாங்க. சப்மிட் பண்ணதுக்கு அப்புறம் தான் என்ன ஆகும் அப்படின்னா voting on demands for grants வந்து இப்போ ஓட்டிங் வந்து போகும், மானியங்களுக்கான கோரிக்கை வந்து. ஸோ அப்போ only the Lok Sabha votes on demands for grants article one thirteen அப்படிங்கிறோம். ஸோ அப்போ பட்ஜெட்னா என்னது ஒன் டுவெல். இப்போ அந்த டிமாண்ட் வந்து இருக்கு, ஒவ்வொரு மினிஸ்ட்ரியும் வந்து பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட்டும் வந்து எவ்வளோ வேணும் அப்படின்னு சொல்லி டிமாண்ட் பண்ணியிருக்காங்களோ, அந்த கிராண்ட்ஸ் வந்து மானியம் வந்து கேட்டிருக்காங்களோ அரசு கிட்ட இருந்து, ஸோ அதுக்கான ஓட்டிங் அப்படின்றது லோக்சபால மட்டும்தான் ஓட்டிங் நடக்கும் அப்படின்னு பார்க்குறோம். அப்போ ஃபினான்ஸ் பில்லாக இருக்கட்டும், சரி மணி பில்லு, அதே மாதிரி பட்ஜெட் வந்து ஆனுவல் ஃபினான்சியல் ஸ்டேட்மெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டிங் அப்படின்றது எங்கே நடக்காது அப்படின்னா வந்து ராஜ்யசபால நடக்காது, லோக்சபால மட்டும் தான் நடக்கும். அப்போ மானிய கோரிக்கைகளில் மக்களவை மட்டுமே வாக்களிக்கிறது நூற்றி பதிமூணு. ராஜ்யசபா can only discuss. அப்போ ராஜ்யசபா என்ன பண்ணலாம், டிஸ்கஸ் மட்டும்தான் பண்ண முடியும் அப்படின்னு பார்க்குறோம். ஆனால் என்ன பண்ண முடியாது, ஓட்டு போட முடியாது. And voting is done for each ministry's expenditure. அப்போ ஒவ்வொரு மினிஸ்ட்ரியும் இப்போ எக்ஸாம்பிள் வந்து ministry of finance, ministry of external affairs, ministry of defence அப்படின்னும் போது அவங்க ஒவ்வொரு மினிஸ்ட்ரிக்கும் ஓட்டிங் வந்து போவாங்க வந்து. அப்படி போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா each ministry's expenditure and is subject to the majority of the house வந்து. அப்போ மெஜாரிட்டி ஏற்கனவே பிஜேபி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அவங்களுடைய மெஜாரிட்டி வந்து பார்லிமெண்ட்ல இருந்து இருக்கு வந்து. ஸோ அப்போ அவங்களுடைய மெஜாரிட்டி அப்படின்னு பார்க்கும்போது பிஜேபி அப்படின்னு எடுத்துக்கும் போது வந்து இரநூத்தி எழுபத்தி ரெண்டு சீட்ஸ் வந்து சப்போர்ட் வந்து வேணும். அப்போ பிஜேபி அப்புறம் வந்து யார் யாரெல்லாம் அலைன்ஸ்ல இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா தெலுங்கு தேசம் பார்ட்டி, ஜனதாதள் யுனைடெடு, அப்புறம் சிவசேனா பார்ட்டி வந்து, அப்போ அப்புறம் வந்து சிபிஐ, காங்கிரஸ் பா பார்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ அந்த சிபிஐன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சாரி சிபிஐல நேஷனல் காங்கிரஸ் பார்ட்டி என்சிஐ வந்து இந்த ஒரு நாலு பார்ட்டி வந்து சப்போர்ட்ல தான் லோக்சபால வந்து காங்கிரஸ் வந்து சாரி இந்த நாலு பார்ட்டியோட சப்போர்ட்ல தான் பிஜேபி வந்து லோக்சபால வந்து மெஜார் மெஜாரிட்டி வந்து அவங்களுக்கு வந்து இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். இப்போ அவங்க ஓட்டு போட்டு என்ன பண்ணுவாங்கன்னா பட்ஜெட் வந்து பாஸ் பண்ணுவாங்க வந்து. ஸோ அப்படி இன்கேஸ் வந்து அது பாஸ் ஆகலை அப்படின்னு என்ன ஆகும்னா அது என்னது டிஃபீட் ஆஃப் the government வந்து. அப்போ எப்பவுமே வந்து மணி பில் வந்து ஃபெயிலியர் ஆச்சு அப்படின்னா கவர்மெண்ட் வந்து ரிசைன் பண்ணி ஆகணும். ஸோ அதான் கண்டிஷன் வந்து. அப்போ ஒவ்வொரு தடவையும் ஒரு பில்லு கொண்டு வரும்போது அந்த பில் வந்து money bill or annual financial statement கண்டிப்பாக பாஸ் பண்ண வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கு அப்படின்னா வந்து ஆளுங்கட்சிக்கு வந்து இருக்கு அப்படின்னு பார்க்குற பண்ணுது.
நான் ஓகே ஃப்ரெண்ட் ஐஸ்வர்யா, நீங்கள் சிக்ஸ் டவுட் இருந்தால் நீங்கள் அப்படியே மெசேஜில் போடலாம். போட்டிங்கன்னா நான் அப்படியே பார்த்துட்டு உங்களுக்கு ஆன்சர் பண்ணிடுறேன் ஃப்ரெண்டு. சிக்ஸில் உங்களுக்கு என்ன டவுட் இருக்கோ அதை நீங்கள் போடலாம். அப்படி இல்லை வாய்ஸில் கேட்கணும்னா நம்ம இது முடிச்ச உடனே வாய்ஸில் வந்து மைக் ஆன் பண்ணுறேன், நீங்கள் அதில் கொஸ்டின் வந்து கேட்கலாம் ஃப்ரெண்ட். அடுத்து பாசிங் ஆஃப் அப்ராப்ரேஷன் பில் வந்து இப்போ ஒவ்வொரு மினிஸ்ட்ரிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டிங் வந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த லோக்சபாவில் வந்து பார்த்தீங்கன்னா டிமாண்ட்ஸ்க்கு வந்து கிராண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு வந்து போகிறாங்க. ராஜ்யசபா டிஸ்கஷன் மட்டும் தான் பண்ண முடியும். அப்போ இது முடிஞ்சதுக்கு அப்புறம் அப்ராப்ரேஷன் பில் அப்படின்னு ஒப்புதலுக்கான மசோதாவை நிறைவேற்றுதல். After demands are voted the government introduce appropriation bill அப்படின்னு பார்க்குறோம். அப்போ டிமாண்ட்ஸ்க்கு ஒரு ஓட்டிங் வந்து போறாங்க. அது முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து அப்ராப்ரேஷன் பில் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து தாக்கல் பண்றாங்க, வந்து இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. அப்போ introduce appropriation bill to authorise withdrawal of funds from the Consolidated Fund of India அப்படி பார்க்குறோம். அப்போ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா கவர்மெண்ட் வந்து டாக்ஸ் போட்டு பணத்தை வந்து மக்கள்கிட்ட இருந்து வாங்கினாலும் அதை செலவு பண்ணணும், கன்சாலிடேட் ஃபண்ட் ஆஃப் இந்தியாவில் இருக்க அந்த பணத்தை எடுத்து செலவு பண்ணணும் அப்படின்னா யாருக்கிட்ட பர்மிஷன் வாங்கணும் அப்படின்னா வந்து பார்லிமெண்ட்ல பர்மிஷன் வாங்கணும். அப்போ பார்லிமெண்ட்ல பர்மிஷன் வாங்குறதுக்கு என்ன மசோதா கொண்டு வராங்க அப்படின்னா அங்கதான் வந்து பாத்தீங்கன்னா அப்ராப்ரேஷன் பில் அப்படின்றது கொண்டு வராங்க. அப்போ ஒப்புதலுக்கான மசோதா அப்படின்னு நிறைவேற்றுதல் அப்படின்னு. அப்ப கோரிக்கைகள் வாக்களிக்கப்பட்ட பிறகு இந்திய ஒருங்கிணைந்த நிதியத்திலிருந்து, அதான் கன்சாலிடேட் ஃபண்ட் ஆஃப் இந்தியால இருந்து பணத்தை எடுக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து மசோதாவை அறிமுகப்படுத்துறாங்க. அப்ப அந்த மசோதா எங்க நிறைவேற்றணும் அப்படின்னா மஸ்ட் பாஸ் வந்து if followed by Rajya Sabha consideration தான். ராஜ்யசபா என்ன பண்ண முடியாது அப்படின்னா வித்தவுட் பவர் டு அமெண்ட்மெண்ட், அமெண்ட்மெண்ட்லாம் பண்ண முடியாது அப்படின்னு. As per article one fourteen this bill must be passed before the end of the financial year March thirty first அப்படின்னு பார்க்குறோம். அப்ப மார்ச் முப்பத்தி ஒண்ணுக்குள்ள கண்டிப்பா இது பாஸ் பண்ணி ஆகணும். ஸோ அதான் நூத்தி பதினாலு அப்படிங்கிறோம். அப்ப நூத்தி பன்னெண்டு வந்து பட்ஜெட் ஆனுவல் ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட், நூத்தி பதிமூணு லோக்சபால மட்டும் தான் இன்ட்ரடியூஸ் பண்ண முடியும். நூத்தி பதினாலு வந்து மார்ச் முப்பத்தொன்னுக்குள்ள இந்த பில் வந்து பார்த்தீங்கன்னா அப்ராப்ரேஷன் பில் அப்படின்னா என்ன பட்ஜெட், ஸோ அதை வந்து பாஸ் பண்ணி ஆகணும் அப்படின்னு பார்க்குறோம். And passing of finance bill வந்து ஸோ அப்போ finance bill under the article one ten deals with taxation proposals of the government வந்து. ஸோ அப்போ ஃபினான்ஸ் பில் அப்படின்னு கொண்டு வருவாங்க. அதில் கவர்மெண்ட்டுடைய ப்ரொபோசல் எதுனா டாக்ஸேஷன், எவ்வளோ டாக்ஸ் வந்து போடுறோம் அப்படின்ட்டு. And must be passed within seventy five days of its introduction வந்து லோக்சபா வந்து. ஸோ அப்போ இதோட சேர்ந்த மாதிரி இப்போ டாக்ஸ் சம்மந்தமாக ஏதாவது மாடிஃபை பண்ணியிருந்தாங்க கவர்மெண்ட் அப்படின்னா ஸோ அது வந்து ஃபினான்ஸ் பில்லில் நூற்றி பத்துக்கு கீழே கொண்டு வருவாங்க. அப்படி கொண்டு வரும்போது இதுவும் எழுபத்தஞ்சு நாளுக்குள்ள என்ன பண்ணணும்னா நிறைவேற்றப்பட வேண்டும். This bill, uh, the bill is money bill and the Rajya Sabha can only recommend changes which Lok Sabha may accept or reject it. அப்ப இந்த ஃபினான்ஸ் பில் அப்படின்றது மணி பில் தான். ஸோ இந்த இடத்துல வந்து என்ன பண்ண முடியாதுன்னா ராஜ்யசபா வந்து அதை வந்து திருத்த முடியாது. ஏன்னா அப்படியே அவங்க திருத்தினாலும் அது வந்து லோக்சபா வந்து ரிஜெக்ட் கூட பண்ணிடலாம். அப்ப மணி பில் பொறுத்தவரையும் வந்து யாருக்கு வந்து பவர் அதிகம் அப்படின்னா வந்து லோக்சபாக்கு பவர் அதிகம். ஏன்னா ஃபோர்டீன் டேஸ் மட்டும் தான் ராஜ்யசபா நிப்பாட்டி வைக்க முடியும். அதுக்கு மேல ஆட்டோமேட்டிக்கா அந்த பில் வந்து லோக்சபாக்கு வந்துடும். லோக்சபால வந்து பிரசிடென்ட்டுக்கு போயிடும். பிரசிடென்ட் என்ன பண்ண முடியாது, ரிட்டர்ன் அனுப்ப முடியாது. ஏன்னா பிரசிடென்டோட ரெக்கமெண்டேஷன் தான் மணி பில் என்ன பண்ணணும்னா லோக்சபாக்கே வரும். ஸோ அப்போ பிரசிடென்ட் மஸ்ட் என்ன பண்ணணும், கையெழுத்து போட்டாகணும் அப்படி பார்க்குறோம். ஸோ இதோட முடிஞ்சிருது. The union budget process reflects the principles of the fiscal responsibility, democratic control. It is not just a financial document but also policy statement that impacts economic direction of the country அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ நம்ம ஜென்ரலாக வந்து டென் மார்க் வந்து கன்க்ளூஷன் வந்து கொடுக்கறது இல்லை, நம்ம அப்படியே முடிச்சிட்டாலும் கரெக்டாக இருக்கும். ஸோ அப்போ பட்ஜெட் அப்படின்றது வந்து நம்ம இந்த ஆர்டர்ல படிச்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி அதில் இருக்கக்கூடிய ஆர்டிகல் நமக்கு வெரி வெரி இம்பார்ட்டன்ட் வந்து. ஸோ ஃபர்ஸ்ட் ப்ரிப்பரேஷன் யார் பண்றா அப்படின்றது ஃபேக்ட்.
Finance Ministry, D Department of Economic Affairs அப்படின்னு பார்க்குறோம் வந்து. இதில் எக்ஸ் என்னன்னா எக்ஸ்பெண்டிச்சர் ப்ரொபோசலும் இருக்கும், அதே மாதிரி ரெவன்யூ எஸ்டிமேட்ஸ் இருக்கும் வந்து. அந்த பிரசன்டேஷன் ஆஃப் பட்ஜெட் வந்து நூற்றி பன்னெண்டுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸ் மினிஸ்டர் வந்து ஃபர்ஸ்ட் பிப்ரவரி வந்து பிரசன்ட் பண்ணுவாங்க வந்து. ஸோ அப்போ பட்ஜெட் அப்படின்னு பார்க்கும்போது ரெவன்யூ பட்ஜெட், கேபிட்டல் பட்ஜெட் சொல்லி ரெண்டு பார்ட் வந்து இருக்கும். இது கரண்ட் ஃபினான்ஷியல் இயரும் அப்கமிங் ஃபினான்ஷியல் இயரை பற்றியும் அதை எஸ்டிமேட் பண்ணியிருப்பாங்க வந்து. ஜென்ரல் டிஸ்கஷன் தான் ஃபர்ஸ்ட் நடக்கும், ஓட்டிங் போக மாட்டாங்க வந்து. அப்புறம் என்ன பண்ணா ஸ்க்ரூட்டினி பை டிபார்ட்மெண்ட் ஸ்டாண்டிங் கமிட்டிஸ்க்கு அனுப்பி வச்சிருவாங்க. மொத்தம் இருபத்தி நாலு இருக்கு. அந்த கமிட்டிஸ் வந்து எக்ஸாமைன் பண்ணிட்டு ரிப்போர்ட் வந்து பார்லிமெண்ட்ல கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு மினிஸ்டர் வைஸ் வந்து ஓட்டிங் வந்து போவாங்க. அப்படி ஓட்டிங் போயிட்டு அதை வந்து பாஸ் பண்ணணும் வந்து. ராஜ்யசபா டிஸ்கஷன் தான் பண்ண முடியும், ஓட்டெல்லாம் போட முடியாது வந்து. அந்த பாசிங் அப்ராப்ரேஷன் பில் அப்படின்றது மொத்தமா பட்ஜெட்டை பாஸ் பண்றதுன்னு பார்க்குறோம். இதுக்கு வந்து அது பாஸ் பண்ணாதான் கன்சாலிடேட் ஃபண்ட் ஆஃப் இந்தியால இருந்து பணத்தை எடுத்து கவர்மெண்ட் வந்து செலவு பண்ண முடியும் அப்படின்னு பார்க்குறோம். அதுக்கு அடுத்து லோக்சபா மஸ்ட் பாஸ் பண்ணணும். அண்டர் ஆர்டிகல் நூத்தி பதினாலு கீழே வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் முப்பத்தொன்னுக்குள்ள ஃபினான்ஷியல் இயர் அந்த இயர் முடியறதுக்குள்ள பில்லு பாஸ் பண்ணி ஆகணும் அப்படின்னு பார்க்குறோம். And passing the finance bill அப்படின்றது அண்டர் ஆர்டிகல் ஒன் டென்ல வரும். இது வந்து பவர் வந்து யாருக்கு இருக்குன்னா லோக்சபாக்கு மட்டும் தான் இருக்கு. இதுதான் மணி பில். இந்த மணி பில் அப்படின்றது வந்து செவன்டி ஃபைவ் டேஸ்ல பாஸ் பண்ணி ஆகணும் அப்படின்னு பார்க்குறோம். ராஜ்யசபா இதுல பவரே கிடையாது, பதினாலு நாள் நிப்பாட்டி வைக்க முடியும். ஈவன் ராஜ்யசபா ஏன் அமெண்ட் பண்ணாங்க அப்படின்னா அதை ஈவன் ரிஜெக்ட் கூட பண்ணிட்டு அப்படியே பிரசிடென்ட் அனுப்பி பிரசிடென்ட் கையெழுத்து போட சொல்லணும். பிரசிடென்ட் அந்த இடத்துல என்ன பண்ண முடியாதுன்னா ரிட்டர்ன் அனுப்ப முடியாது அப்படின்னு பார்க்குறோம். மணி பில் பொறுத்தவரை கண்டிப்பா கையெழுத்து போட்டே ஆகணும் அப்படின்னு பார்க்குறோம். இது பைண்டிங் நேச்சரா வந்து இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். அண்ட் கன்க்ளூஷன் அப்படின்னு பார்க்கும்போது union budget process reflects the principles of fiscal responsibility, democratic control and accountability அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா கன்க்ளூஷன் எடுத்து நோட்ஸ் மேக்கிங் பண்ணிடலாம். ஆனால் நீங்க டென் மார்க்ல எழுதணும்னு அவசியம் கிடையாது அப்படின்னு பார்க்குறோம்.